நண்பர்களே, ஆரிய மாவு களி இதை எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செய்கிறோம். களினாவே துடுப்பு போட்டு இங்கணும், அதுதான் அருமையாக இருக்கும். நாங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக களி செய்கிறோம் பாருங்கள். இப்போ இருக்கிற லேடிஸுங்களுக்கு களி செய்ய தெரியாது. அதனால் எங்களோட ஆரிய மாவு களி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆரிய மாவை கரைச்சி கொதிக்க தண்ணியை கொதித்த தண்ணியில் ஊற்றிட்டோம்னா இப்படி ஆயிரும். இப்போ என்ன பண்ணுவோம், துடுப்பு போட்டு கட்டி விழுவாத கிளறிக்கிட்டே இருக்கணும். இதுதான் கட்டி அப்படியே கட்டி விழுவாத கிளறிக்கிட்டே இருந்தோம்னா களி. இதெல்லாம் சாப்பிடணும், சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. சர்க்கரை கிக்கரை ப்ரெஷரு எதுவுமே வராது. எங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறாரு. அவர் ஞாயிற்றுக்கிழமைனா வந்து வெயிட்டிங்கில் இருப்பார். கறி எடுத்துட்டோமாவே வந்து இப்படி பாருங்க, ஜாலியாக படுத்துக்குவார். அவரெல்லாம் களி சாப்பிட மாட்டார்.
இந்த பக்கம் இருக்கிற விறகு வெளியில இருக்கு.
நாமளும் கிளறி பார்ப்போம்.
பாருங்க, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆணுச்சுன்னா நல்லா கெட்டி ஆகிக்கும். கெட்டியானதும் அப்படியே உருண்டை பிடிச்சி விட்டு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிடணும். ஆறுன வெட்டி சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். இது எங்களோட மெத்தேடு, டிஃப்ரெண்ட்டான களி. துடுப்பு இல்லாமல் மத்து காம்படியே களி கிளறுவோம். இப்போ இருக்கிறவங்களுக்கு களின்னா என்னன்னே தெரியாது. பார்த்து சட்டி முடிச்சிட்டு போகுது. ஓகே ரைட்டு, களி ரெடியானதும் அடுத்த வீடியோவில் காட்டுறேன் களியை.